உங்களுக்கு சடனாக மன அழுத்தமோ மனப்பதற்றமோ அதிகமாகுது, ரொம்ப ரேஷியோ கூடுதுன்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு என்ன பண்ணலாம், அதை உடனே குறைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, பெஸ்ட் மெடிசன்னா நல்ல நீ பிரீத் எக்ஸசைஸ் பண்ணுறது, நல்ல மூச்சை வேகமாக எடுத்து ஹோல்ட் பண்ணி நிதானமாக விடணும். நல்ல வேகமாக மூச்சு எடுங்க, ஹோல்ட் பண்ணுங்க, நிதானமாக விடுங்க. இதை தொடர்ந்து ஒரு 5 டைம்ஸ் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் தான் நிச்சயமாக ஒரு சின்ன ரிலீஃபாக கிடைக்கும். அதுக்காண்டி முழுக்க முழுக்க ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்லல, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறோம் இல்லையா, அதை மாதிரி நல்ல எவ்வளோக்கு நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அந்த இடத்த விட்டு மாறிடுங்க. இப்போ இந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு மாறி வேற ஒரு இடத்துக்கு நீங்கள் டக்குன்னு மாறிடுங்க. அந்த சூழலும் உங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச நல்ல நல்ல விஷயங்களை யோசிச்சு பாருங்க. அந்த கஷ்டமான சூழ்நிலையும் நீங்கள் ஒரு டூர் போயிருந்துருக்கலாம், இல்லாட்டா வேற ஏதாவது ஒரு நல்ல நண்பரோட இருந்திருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை துணையோட இருந்திருக்கலாம். இந்த மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலை, ஒரு நல்ல இனிமையான சூழலை மனசுக்கு நினைச்சு பாருங்க. ஒரு பசுமையான நினைவுகள். இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சமாவது உங்களுடைய மனப்பதட்டம் குறையும். ரெண்டாவது, அந்த பிரச்சனை வந்து எப்படி வெளியே வரலாம்னு யோசிங்க. அது அந்த பிரச்சனையை யோசிக்காதீங்க, வெளியே எப்படி வரலாம்னு யோசிங்க. இப்படி தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய மனப்பதற்றம் கண்டிப்பாக குறையும். அதுக்கு அடுத்து திரும்பியும் மனப்பதற்றம் ரொம்ப அதிகமாச்சு, திரும்பியும் கூடுது அப்படின்னா ஒரு சைக்காலஜிஸ்ட் பார்த்துருங்க.